வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டாவை பார்த்தேங்க, ஒரு புள்ளி விவரத்தை. அதை பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. என்ன தெரியுமா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய 18 வயதை கடந்தவர்கள் எவ்வளோ தெரியுமா? அப்ராக்சிமேட்டாக 115 கோடி பேர் வந்து இருக்காங்க. ஆனால் வாக்காளர் பட்டியலில் எவ்வளோ தெரியுமா எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க? 97 கோடி வாக்காளர்கள் வந்து ஓட்டு போட தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 18 வயதை கிராஸ் பண்ணவங்க 115 கோடி. அப்போ எவ்வளோ டிஃபரன்ஸ்? கிட்டத்தட்ட 18 கோடி வாக்காளர்கள், அதாவது வாக்கு அளிக்க தகுதி பெற்றவர்கள் விடுபட்டிருக்காங்க. 18 கோடி பேர் வந்து விடுபட்டிருக்காங்க. இந்த 97 கோடி பேரிலேயே கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக 65 கோடியிலிருந்து 70 கோடி பேர் தான் ஓட்டு வந்து போடுவாங்க. ஓகே, அப்போ 115 கோடி பேர் ஓட்டு போட தகுதி இருந்தும் ஓட்டு விழுகிறது 68 கோடி, 65லேருந்து 70 கோடி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ எவ்வளவு மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்காங்க, என்னத்த எலெக்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஒரு வியப்பாக இருக்குது. இந்த 3 செட்ஸ் ஆஃப் பீப்புள் மேலே பயங்கர ஒரு அதிருப்திங்க எனக்கு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, எத்தனை, அதாவது தலைவர் வந்து சின்னத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாரு, தலைவர் நல்லா வந்து ஆட்சி செஞ்சிருப்பாரு, ஒரு காலகட்டத்தில் தலைவர் வந்து இறந்து போயிருப்பாரு. அந்த தலைவர் இறந்து போய் ஒரு 20-25 வருஷம் ஆயும். இப்பையும் சில பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, யாரா இருந்தாலும் சரி அந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம், என்ன நடந்தாலும் சரி அந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம், அந்த சின்னத்தை தாண்டி இன்னொரு சின்னத்துக்கு எங்கள் கை போகாது அப்படிங்கிற ஒரு டயலாகை வேற விடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர காண்டாகுது. ஒன்று, ஸோ யார் எந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளர் அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போடாமல் யார் வேட்பாளராக இருந்தாலும் சரி அந்த சின்னத்தை பார்த்து தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறத இந்த நிலைமை ஃபர்ஸ்ட் வந்து மாறணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, சில பேர் என்ன கரண்ட் சுச்சுவேஷனே தெரியாது, என்ன பாலிடிக்ஸில் என்ன போய்க்கு இருக்கு, யார் வேட்பாளர், எந்த சின்னம் வந்து நிற்கிது, எந்த கட்சி வந்து இங்கே வந்து போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. கரெக்டாக எலெக்ஷன் நேரத்தில் வந்து ஃபோன் பண்ணி யாருக்கு ஓட்டு போடுறது, ஸோ என்ன நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் அன்னைக்கு ஃபோன் பண்ணி வந்து கேட்பாங்க. அப்போ நார்மலாக ஒவ்வொரு சிட்டிசனுடைய கடமையாக நான் என்ன பார்க்குறேன்னா, அரசியல் எப்படி போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். யார் யார் எப்படி வந்து பாலிடிக்ஸ் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது கவனிக்கணும். அது ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமையாக நான் வந்து பார்க்குறேன். கடைசி கடுப்பு ஏற்றுற அந்த பீப்புள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்குரிமையை வச்சுக்கிட்டே ஓட்டு போடாமல் இருக்கிறது. என்னத்தை ஓட்டு போட்டுக்கிட்டே அரசியலே ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஏசி ரூமில் படுத்து டிவி பார்க்கறது தான். கரெக்டாக அந்த எலெக்ஷன் நாள் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வருது. அந்த 5 வருஷத்துக்கு ஒரு நாள் வெளியே போய் அந்த பூத்தில் போய் ஓட்டு போடலை அப்படின்னா குடிமகனாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதா ஒரு பேசிக்கான கேள்வி. அப்போ இந்த 3 செட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து மாறணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. முக்கியமாக இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு ஓட்டு போடவே அவங்களால முடியலை. ஓகே, பல தேர்தலில் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம், இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் எங்களுடைய பேரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ரொம்ப வேதனை தெரிவித்துட்டு பார்க்க முடியுது. சில பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா முதலூர் கிராமம் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு ஃபேமிலியில் ஒரு பாட்டி செத்து போயிட்டாங்க. அந்த பாட்டிக்கு ஓட்டுரிமை இருக்குது, அதாவது ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்குது. ஆனால் மீதி உயிரோடு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லை. இது மாதிரி பல சம்பவங்களை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ணாமலை கூட இந்த ஒரு புகாரை வந்து முன் வச்சிருந்தாரு. உடனே திராவிட கட்சிகள் அண்ணாமலையுடைய தோல்வி வந்து உறுதியாயிருச்சு, அதனாலதான் இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிருக்காரு, காரணம் சொல்லிக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை மட்டும் சொல்லலை, தமிழகம் ஃபுல்லாக நிறைய பேர் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. நீங்கள் நடிகர் சூரிய எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் திமுகவுடைய ஆதரவாளர் தான். அவருக்கு வந்து ஓட்டு போட முடியலை, அவர்னால வந்து ஓட்டு போட முடியலை. அப்போ எல்லா மக்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து இருந்துச்சு. அதில் அதிகமாக பாஜகவுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேருக்கு ஓட்டு போட முடியலை, ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லை அப்படிங்கிறத பாஜக வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்காங்க. திமுக வந்து சைலண்டாக இருக்காங்க. ஏன்னா ஓட் பர்சன்டேஜ் கூடுனுச்சு அப்படின்னா அது திமுகவுக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைலண்டாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக இப்போ தமிழக மீடியாக்களை பற்றி நம்ம ஒரு விஷயம் பேசணும். இங்கே puthiya thalaimurai எடுத்துக்கிட்டிங்கன்னா நேர்பட பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்துவாங்களே, அந்த விவாத நிகழ்ச்சியில் ஐயநாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதை பார்த்தோம்னா நிறைய பேருக்கு ஆச்சரியம், பத்திரிகையாளரா, இவர் எந்த பத்திரிகையில வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு, பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு போடுறீங்க. அவர் ஐயநாதன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பொய்யநாதன் அப்படின்னு சொல்லிட்டு அது போடலாம். ஃபுல்லா பொய்யா பேசி தள்ளுறாரு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, அடிச்சு சொல்றேன், இவிஎம் மட்டும் இல்லை அப்படின்னா பாஜக 20 சீட்டு கூட தாண்டாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயநாதன் பேசியிருக்காரு. தமிழக மீடியாக்கள் பண்ணக்கூடிய அந்த சதி என்ன தெரியுமா, இது மாதிரி நாங்களாம் நடுநிலையான மீடியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்குவாங்க. இது மாதிரி ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்துவாங்க. அந்த விவாத நிகழ்ச்சியில கூப்பிடுறாங்க பார்த்தீங்களா அந்த அழைப்பாளர்கள், அவங்களுக்கு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சுவாங்க. உள்ள போய் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்லாம் கிடையாது, அவரு முக்கியமா திராவிட கட்சிகளுக்கு சார்பு மனநிலை கொண்டவங்களா தான் இருப்பாங்க. அவங்கள பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா காமன் ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது பாருங்க பத்திரிகையாளர் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்குவாங்கல்ல, அதுக்காக இப்படி வந்து உளவியல் ரீதியாக ஒரு மறைமுகமாக இப்படி வந்து புகுத்துறாங்க திராவிட கட்சிகளை பொதுமக்கள் மத்தியில் அவங்கள வந்து ரீச் பண்றதுக்கு இப்படி தமிழக மீடியாக்களும் செயல்படுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இவர் இவிஎம் பத்தி வந்து பேசுறாரு. இவிஎம் 1989 நினைக்கிறேன். 1989 பாஜகவுடைய ஆட்சியா இருந்துச்சு இந்தியால இல்ல. 1989 ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1951 ஒரு சேஞ்ச் கொண்டு வராங்க. என்ன தெரியுமா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தி தேர்தல் நடத்துவதற்கு ஒரு சேஞ்சை வந்து சட்டத்தில் கொண்டு வராங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். அப்போ பாஜக ஆட்சியில் கூட இல்லை. 1998 நடந்த தேர்தல் எங்கெங்க, மத்திய பிரதேசம், டெல்லி, ராஜஸ்தான், இங்கே நடந்த தேர்தலில் டோட்டலாக ஒரு 25 தொகுதிகளில் எக்ஸ்பெரிமெண்டல் அடிப்படையில், அதாவது ஒரு சோதனை அடிப்படையில் 25 தொகுதிகளில் இவிஎம் மிஷினை பயன்படுத்தி எலெக்ஷன் வந்து நடக்குது. அதை எல்லா அரசியல் கட்சிகளும் பார்க்குறாங்க. அரசியல் கட்சிகள் ஓகே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அதை வந்து அக்செப்ட் பண்ண பிறகு தான் இவிஎம் மிஷினில் வந்து எலெக்ஷன் வந்து நடக்க ஆரம்பிக்குது. 2001 நடந்த சட்டமன்ற தேர்தல், தமிழகம் உட்பட 5 மாநில சட்டமன்ற தேர்தல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இவிஎம் மிஷினில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க எலெக்ஷன் கமிஷனு. 2001 யார் ஜெயிச்சது? 2001 to 2006 AIADMK ஜெயிக்கிறாங்க. ஓகே, 2006 பார்த்தீங்க அப்படின்னா 6 to 11 யார் ஜெயிக்கிறா? அதுவும் இவிஎம் மிஷினில் தான் நடக்குது எலெக்ஷனு, திமுக வந்து ஜெயிக்கிறாங்க. 2004 பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 543 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் இவிஎம் மிஷினில் வந்து எலெக்ஷன் நடக்குது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து ஜெயிக்கிறாங்க. 2009 காங்கிரஸ் வந்து ஜெயிக்கிறாங்க. 2016 பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கிறாங்க. 2011 பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கிறாங்க. ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. ஹிமாச்சல் பிரதேசத்தில் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் எவ்வளோ ஓட் ஷேர் தெரியுமா டிஃபரன்ஸு? 1% கூட இல்லை. அப்போ இவிஎம் வந்து ஹேக் பண்ண முடியும் அப்படின்னா 1% கூட இல்லைங்க. அப்போ வந்து பாஜக வந்து ஹேக் பண்ணி அங்கே ஆட்சியை வந்து பிடிச்சிருக்கலாம்ல. அப்போ இந்த இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. 2017 ஜூன் 3ஆம் தேதி, நான் தேதியோட வருஷத்தோட சொல்றேன், 2017 ஜூன் 3ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷனு ஒரு ஹேக்கத்தான் மாதிரி வந்து அறிவிக்கிறாங்க. இது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலுடைய பயன்படுத்தின இவிஎம் மிஷினை கொண்டு வந்து வைக்கணும், முடிஞ்சா அதை வந்து நீங்கள் வந்து ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் வந்து விடுறாங்க. ஒருத்தங்க கூட அந்த இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணுறதுக்கு முன் வரவே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஓகே, அப்போ இவிஎம் மிஷின் 100% நம்பகத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதை ஒருத்தர் வந்து பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு மீடியாவில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து வாய்க்கு வந்ததை உளறிக்கு இருக்காரு, ஐயநாதன் அப்படிங்கிற ஒருத்தர். அவருக்கு பத்திரிகையாளர் அப்படிங்கிற லேபிளை வந்து ஒட்டி என்ன சொல்ல முயற்சிக்கிறாங்க தமிழக மீடியாக்கள் அப்படிங்கிறதான் ஒன்றும் புரியலை. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.